Hello sir,
ஆ
இது முருங்கைக்கீரைங்களா?
ஆமாம் ஆமாம்.
அப்படி இது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும் சார்?
ரத்தம் கம்மியாக இருந்தால் சாப்பிட்லாம்.
ஆ
அதிகமான உடம்பு சு இதுவாக இருக்கிறவங்களுக்கு சாப்பிட்லாம். அடை தட்டி சாப்பிட்லாம் கெவுரு மாவு அடையில்.
அப்படிங்களா?
ஆமாம். அதுக்கப்புறம் வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்லாம், கூட்டு பண்ணி சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பொரி அரிசி போட்டு செய்தும் சாப்பிட்லாம்.
சரிங்க சார்.
ஆ
சார், இந்த முருங்கைக்கீரை ஒரு முறை அறுத்து விட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எவ்வளோ நாள் கழிச்சு சார் அறுவடை வரும்?
க அறுவடை வரணும்னு வந்தால் இருபது நாள் கரெக்டாக இருபது நாள் இருபத்தி ரெண்டு நாளுக்குள்ளே வருது.
அப்படிங்களா?
ஆமாம்.
சார், இந்த முருங்கைக்கீரைக்கு எந்த மாதம் ஃபேமஸாக இருக்கும்?
இந்த மா இது வந்துன்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் தான் ஃபேமஸ் இந்த முருங்கைக்கீரைக்கு.
அப்படிங்களா?
ஆமாம்.
சரிங்க சார்.
இப்போ ஆடி மாதத்துல எங்களுக்கு வந்து இப்போ இது வரப்போகுது. ஆடி மாதம் அடுத்த வா வாரத்துங்களில் அது இப்போ வரப்போகுது.
அப்படிங்களா?
இப்போ ஆடி மாதத்துல இந்த மரங்கள்லாம் எனக்கு
ஆ
இதுவாக இருக்கும். என் கஸ்டமருங்களும் எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுவாங்க.
அப்படிங்களா சார்?
ஆமாம்.
எல்லாம் நிறைய இடமா பார்த்தாலுமே முருங்கை மரங்களாகவே இருக்குது
இல்லை சார், நான் நாங்கள் வந்து ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வர்தா புயலில் அடிபட்டு பேர் நான் கிளைங்கெல்லாம் வெட்டி வெட்டி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக உற்பத்தி பண்ணி இப்போது ஒரு எல்லாம் ரெடியாக இருக்குது.
சார்.
ஆடி மாதத்துக்கு.
இதுக்கு என்ன வைப்பீங்க? இவ்வளோ அழகாக இருக்குது, இதில் நல்லா எருவெல்லாம் வைப்பீங்களா எப்படிங்க?
ஆமாம், ரெண்டு அடி ஆழம் எடுத்து பள்ளம் எடுத்து அந்த பள்ளத்தில் இருந்து எருவு, செம்மண், மணல் இதெல்லாம் கொட்டி இந்த வேறு இடத்துல பதிவு போட்டு வச்சுருப்பேன்.
அப்படிங்களா? சரிங்க சார்.
பதிவு போட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி இதை எடுத்தாந்து வச்சு இந்த மரமாக
சார், இது இவ்வளோ காலி காலியாக இருக்குது, ஏதாவது மா காய்க்கு ஏதாவது விடுவீங்களா?
காயெல்லாம் விட்டா சின்ன சின்னதாக இருக்குது. இப்போ கஸ்டமருங்களுக்கு வந்து ஆறு காய் ஏழு காய் கொடுத்தா தான் பத்து ரூபா கொடுங்க பாஞ்சு ரூபா கொடுங்கன்னு கேட்குறாங்க.
அப்படிங்களா?
அதனால் சரி காயெல்லாம் விட்ற மாதிரிலாம் இதை விட நம்மளுக்கு இருபது நாளில் கீரை வருது. அதை விட இது தான் லாபம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
காய் வந்து ஆறு மாதம் காத்துன்னு இருக்கணும். ஆறு மாதம் கா வரைக்கும் இருந்தால் நம்மளுக்கு இதாகல. அதனால தான்.
சரிங்க சார். ஆ thank you மக்களே. அவர் நேரடி விவசாயி தான் பேசினார். அவரோட கஷ்டத்தெல்லாம் சொன்னார். அவர் முருங்கை செடி வச்சுருக்காராம். உங்களுக்கு பிடிச்சிருக்கோம், பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் வந்து ஒரு சப்ஸ்கிரைப்ஸும் பண்ணுங்கள். பாருங்கள் சார், அவர் ரொம்ப அழகாக வச்சுருக்காரு. பாருங்கள், இதெல்லாம் சுற்றி பாருங்கள். பக்கத்துலேயே புழல் இருக்குது, தெரியுதுங்களா? பக்கத்தில் புழல் எல்லாம் தெரியுது பாருங்கள் sir. Ah thank thank you sir.